Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற இந்த கவரில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறையா விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் தூக்கி போட்டுட்டு இருந்தால் கூட இதுக்கு மேலே கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு 10 விதமாக எப்படி யூஸ் பண்ணிக்கலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய வேஸ்ட் திங்ஸ் வச்சு யூஸ் ஐடியா வந்து போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு 5 kgயில் இருக்கிற கவரை வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு கீழே மேலே இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு சீலிங் போட்ட மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி நீளமாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அது நல்லா உள்ளே இருக்க மாவு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிறது பார்க்கலாம். இதை வந்து அப்படியே வந்து வாலில் வந்து 4 சைடு மட்டும் இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு நான் வந்து ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லாக 4 சைட்ஸுமே அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் கூட ஓப்பனே இல்லாத மாதிரி ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டுனதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயிட் போர்டாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து மார்க்கரு அப்படி இல்லை இந்த மாதிரி ஸ்கெட்ச் நம்ம கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஸ்கெட்ச் வச்சு கூட நீங்கள் வந்து இது அழகாக வந்துட்டு ஒரு போர்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டெம்பரவரி மார்க்கர் யூஸ் பண்ணுங்கள், பர்மனெண்ட் மார்க்கர் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்கெட்ச்னா கூட இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து எழுதிக்கலாம். ஸ்கெட்சை விட மார்க்கரில் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டார்க்காகவே தெரியுது. நம்ம வந்து நம்ம குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாலில் தான் க்ரையானு, பென்னு, பென்சில் அந்த மாதிரி வச்சு கிறுக்கி கிறுக்கி வச்சுருப்பாங்க. குட்டீஸ் இருக்கிற வீட்டில் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்தளவுக்கு இந்த மாதிரி வாலெல்லாம் டேமேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து காசு போட்டு ஒயிட் போர்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து ஒயிட் போர்டாக செஞ்சு கொடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத்தில் லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சோம்னாவே போதும், நம்மளுக்கு நல்லாவே அந்த இடத்துல இருக்கிறத நம்ம வந்து மார்க்கரில் எழுதுனதோ இல்லை வந்து இந்த மாதிரி ஸ்கெட்சில் எழுதுனதோ நல்லாவே ரிமூவ் ஆகிக்கிறது. பர்மனெண்ட் மார்க்கை வந்து யூஸ் பண்ணால் எப்படின்னு தெரில, ஆனால் நார்மல் டெம்பரரி மார்க்கர்னால் நல்லாவே போகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. என் பையன் பாருங்கள், வந்து என் பசங்க 2 பேருமே அழகாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ட்ராயிங் வந்து நல்லாவே ட்ரா பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான், இனிமேல் குட்டீஸ்க்கெல்லாம் லீவ் வந்துடும். நம்ம வந்து வீட்டில் இருக்கும்போது அதை செஞ்சு கொடு இது செஞ்சு கொடு நம்மக்கிட்ட வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பஜ்ஜை வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்க பிளேட்லேயோ, சில்வர் பிளேட்லேயா இருந்தாலும் சரி, நார்மலாக பிளாஸ்டிக் பிளேட்லேயா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பஜ்ஜி வந்துட்டு சீவிட்டு வைக்கும்போது அந்த இடம் வந்து காரை பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பஜ்ஜி வந்துட்டு சீவுறப்ப இந்த மாதிரி வந்து இந்த பேப்பர் மேலே சீவிட்டுட்டா நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளேட்டு வந்து காரம் ஆகாமல் இந்த மாதிரி நம்ம வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 1 kgயில் இருக்க கவரை வந்து நான் எடுத்துகிட்டு அதே மாதிரியே ரெண்டு சைடு அந்த சீலிங் பக்கம் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த சைடையும் கட் பண்ணி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஒரு பக்கம் மட்டும் இருக்கிற மாதிரி லென்த்தி பீஸாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் சுரண்டும் போது பக்கத்தில் வந்து ஒரு பிளேட்டு வச்சு நம்ம வந்து சுரண்டுவோம். அந்த மாதிரி அப்போ வந்து அந்த பிளேட்லேயே தேங்காய் விழாது. அந்த பிளேட் வந்து இந்த இதில் வந்து மோதிக்கிட்டு கரெக்டாக அதில் வந்து பிளேட்டில் விழுவுற மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பேப்பர் வந்து அடியில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சுரண்டும் போது அழகாக அதில் விழுந்துக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். இப்போ இந்த பேப்பர் வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை, மெது வடை, இல்லை பருப்பு வடை அந்த மாதிரி சுடும் போது நம்ம வந்து இதில் வந்து கையில் வந்து தட்டையாக வந்து தட்டி நம்ம வந்து போடுவோம் பார்த்தீங்களா எண்ணெயில். அந்த மாதிரி டைமில் கூட நம்ம வாழை இலையிலே நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக கூட நம்ம இதில் எண்ணெய் தடவி இதில் வந்து தட்டி போட்டுக்கலாம். ரொம்பவே நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த மாதிரி 5 kg கவரை தான் நான் வந்து இந்த மாதிரி 3 கார்னர்ஸை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லென்த்தி பீஸாக எடுத்திருக்கேன். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா மாவு போட்டு தேய்ப்போம். அது எல்லாமே வந்து பக்கத்தில் சுற்றியுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும், கீழே எல்லாம் விழுந்துடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இந்த கவர்லேயே நம்மளுக்கு வந்து கீழே விழுந்துக்கும். நம்ம எடுத்து வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து சப்பாத்தி வந்து ஒரே டைமில் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைமில் தேய்ச்சி அதுக்கு மேலே போடுறதுக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பரவலாக அழகாக நம்ம வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து எந்த கவராக இருந்தாலும் சரி, எந்த பிராண்ட் கவராக இருந்தாலும் ஓகே, நம்ம வந்து 5 kg 1 kg அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி மேலே ஒரு சைடில் சீலிங் பண்ணியிருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு பாட்டம் சீலிங் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் ஹைட் 3 இன்ச்சு வித்து 3 இன்ச்சு வர மாதிரி வந்து மெஷர் பண்ணி நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ஒரு மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் 3 இன்ச் 3 இன்ச் ஹைட்டு வித்து வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கிறத இப்படி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ரெண்டு சைட்லையுமே ஸ்டிச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு சைட்லையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு இந்த பேப்பர் தான் வந்து வெளியே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து விட்டாலும் விட்டுருங்க. நீங்கள் இல்லை நான் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரை வெளியே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்க என்ன நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ரைட் சைடாக ராங் சைடாக வர மாதிரி திருப்பிக்கோங்க. இப்போ வந்து நம்ம திருப்பினதுக்கப்புறம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு அந்த ஃபோல்டு பண்ணுறது வந்து உங்களுக்கு ஃபோல்டு பண்ணுறதா இருந்தால் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு ஹைட்டு ஓகே, எந்த அளவுக்கு ஹைட்டு வேணுன்ற மாதிரி பார்த்துட்டு இந்த மேலே இருக்கிறத கொஞ்சம் ஃபோல்டு பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மந்த்லி பட்ஜெட்டுக்கு நம்ம வந்துட்டு நம்ம மளிகை செலவெல்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி மளிகை சாமான்லாம் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நானும் கீழே ஒரு 4 பாக்கெட் வச்சுட்டேன். அதுக்கு மேலேயும் இன்னும் ஒரு 4 பாக்கெட் வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பக்கம் பக்கமாக நெருக்கி வைக்கிறதா இருந்தால் இன்னுமே நிறையா வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு பேஸ்கெட்டாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸ்டோரேஜ் பாக்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போகிறது நம்ம இந்த மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு 15 இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 3 சைடை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கவருக்கு மேலேயும் இதே அளவு மெஷர்மெண்ட்லேயே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த கிளாத்தையும் அந்த கவரையும் வச்சு 4 சைடும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரியே 2 பீஸை நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி சேம் மெத்தட்லேயே அந்த கவரையும் கிளாத்தையும் 2 பீஸாக நான் வந்து கட் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர மாதிரி ரைட் சைடு ரைட் சைடு வர மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து 2 கார்னரை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரியே நம்ம வந்து 3 இன்ச் ஷேப்பில் 3 இன்ச் காட்டுது. பட் நம்ம சைடில் வந்து 1/2 இன்ச் ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து மெஷர் பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து 2.5 இன்ச் தான் வரும். அதனால் 2.5 இன்ச் ஹைட்டு வித்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே கட் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாட்டம் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து போன டிப்ஸுக்கு வந்து இப்படி விரிச்சிட்டு இப்படி வந்து ஸ்லீப்பிங் லைனில் வச்சு ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம லைனிங் ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரியே ஃபஸ்ட்டு 2 கிளாத்தை எடுத்துகிட்டு சைட் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பாட்டம் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதே மாதிரி சேம் மெத்தட்லேயே நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள் பக்கம் வந்து இப்போ நல்ல பக்கம் இருக்குது, அதே மாதிரி லைனிங் பீஸ்லேயும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர மாதிரி வச்சு இந்த வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா சைடு, அந்த ஸ்டிச்சிங் ரெண்டு ஒரே இடத்துலேயே வர மாதிரி வச்சு சர்க்கிள் ஷேப்புக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு 3 இன்ச் மட்டும் கேப் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த 3 இன்ச் கேப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வழியாக நம்ம வந்து இப்போ ரைட் சைடை வெளி பக்கமாக எடுத்துக்கலாம். திருப்பி இப்போ திருப்பி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து கார்னர்ஸு அந்த ஸ்டிச் பண்ண இடம் எல்லாமே கரெக்டாக ஈவனாக பார்த்து நம்ம எடுத்து விட்டுக்கிட்டு அந்த ஓப்பன் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா 3 இன்ச்சு, அதுவும் வர மாதிரி இந்த மேல் சைடு மட்டும் அப்படியே ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் வந்து கிடச்சிருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். 5 kg கவரை வந்து இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே வேஸ்ட்டாக வீட்டில் இருந்த கிளாத்தை வந்து அதே சைஸுக்கு நான் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த 4 கார்னர்லேயும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எடுத்தாச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு 2 ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே ஃபுல்லாக நம்ம வந்து 4 சைட்ஸ்க்குமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். 2 ஃபோல்டு பண்ணி பண்ணி 4 சைட்ஸ்க்குமே ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து ஃப்ரிட்ஜுக்கு போடுற ஒரு கவர் மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அந்த ரேக்குக்கெலாம் வந்து ஆன்லைன்லலாம் வாங்கி நம்ம போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அழகாக ஒரு வாட்டர் ப்ரூஃபாக வந்து நம்ம வந்து ஒரு கவர் ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் அதில் ஊற்றுச்சுனா கூட நம்மளுக்கு வந்து கீழே இருக்கிற அந்த ட்ரேக்கு வந்து எதுவுமே ஆகாது. நம்ம இதை மட்டும் எடுத்து நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். இதை வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் வச்சுருப்போம். அது பேஸ்கெட்லேருந்து அப்படியே செல்ஃபில் வந்து நம்மளுக்கு வந்து செல்ஃபு ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அடியில் பேஸ்கெட்க்கு அடியில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து அடியில் அந்த கவர் இருக்கிறதுனால நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். நம்ம செல்ஃபு மேலே எந்த ஒரு தண்ணியும் படவே படாது. நம்ம வந்து தண்ணிலாம் சொட்டினதுக்கப்புறம் ஒருவேளை அந்த இதில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அப்படியே எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த மாதிரி பேஸ்கெட்டில் இல்லைனாலும் நம்ம அப்படியே செல்ஃபு மேலே வந்து கழுவி கழுவி கமுத்துவோம் பார்த்திங்களா, அந்த டைமில் கூட இந்த இது மேலே இந்த கவர் மேலே வந்து நம்ம கழுவி கழுவி வந்து நம்ம கமுத்தி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். இப்போ இந்த கவர் வந்து 5 kg cover வந்து இந்த மாதிரி 3 சைட்ஸு கட் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மல்லிகை சாமான்லாம் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு செல்ஃபில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த செல்ஃபுக்கு அடியில் போடுற கவராக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா பீரோவில் வந்து துணி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ் பேப்பர் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நியூஸ் பேப்பருக்கு போடுறதுக்கு பதிலாக கூட இந்த கவரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செல்ஃபில் வந்து கபோர்ட்லலாம் வந்து கவர் யூஸ் பண்ணுற இந்த நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணுற டைம்லலாம் இந்த கவர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.